ஜனாதிபதி தேர்தல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு காலி மாவட்டத்தினுடைய முழுமையான தேர்தல் முடிவுகள் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க பெற்றுக்கொண்ட வாக்குகள் மூன்று லட்சத்து அறுபத்தாறாயிரத்து எழுநூற்று இருபத்தொரு வாக்குகளை பெற்றுள்ளார். ஐம்பத்து ஒன்று தசம் நான்கு ஐந்து சதவீதமாக இது இருக்கிறது. ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச பெற்றுக்கொண்ட வாக்குகளின் எண்ணிக்கை ஒரு லட்சத்து எண்பத்தொன்பதாயிரத்து ஐநூற்று ஐம்பத்து ஐந்து வாக்குகளை பெற்றுள்ளார். இருபத்தி ஆறு தசம் ஐந்து ஒன்பது சதவீதமாக இது இருக்கிறது. சுயேட்சை வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கே பெற்றுக்கொண்ட வாக்குகளின் எண்ணிக்கை ஒரு லட்சத்து ஏழாயிரத்து முன்னூற்று முப்பத்தி ஆறு வாக்குகளை பெற்றுள்ளார். பதினைந்து தசம் சைபர் ஆறு வீதமாக இது இருக்கிறது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ச பெற்றுக்கொண்ட வாக்குகளின் எண்ணிக்கை இருபத்தி நான்காயிரத்து முன்னூற்று எண்பத்தி இரண்டு வாக்குகள். இது மூன்று தசம் நான்கு இரண்டு சதவீதமாக இருக்கிறது. அனுரகுமார திசாநாயக்க மூன்று லட்சத்து அறுபத்தாறாயிரத்து எழுநூற்று இருபத்தி ஒரு வாக்குகளை பெற்று காலி மாவட்டத்தில் வெற்றி பெறுகிறார்.